வரலான்னு பார்த்தா வேஷ்டி இல்லை.
வீட்டில் தான் அதுதான் இன்னும் வெயிட்டு உனக்கு பிரச்சனை இன்னும் இது குறையல.
பாட்டு வருமா?
ஒரு லுங்கியா ஒரு லுங்கியா கட்டணும் இல்லைங்களா?
தெரியல. நான் ஆக்சுவலாக நே நேற்று தான் பார்த்தேன்.
ஆ ஆ சரி சரி.
சரி, தெரிஞ்சதை வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி சரி, பரவாயில்ல. நேற்று பார்த்துட்டு வந்துட்டாரு.
இன்னும் பிரச்சனை சில பிரச்சனை வர மாதிரி இருக்குது. நல்லா கேட்டுக்கிறது. இன்னைக்கு இல்ல வரும், எப்பன்றது நான் சொல்ல முடியாது. இருக்கு, ஆனா நான் சொல்லல. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கு. நான் எப்ப வேணா இதெல்லாம் எடுத்து இதெல்லாம்
ஆ ஆ
வேணாமா?
எனக்கு ஒரு பையன் பார்த்து
நீ கத்தி பேசிட்டு
ஃபோன் செய்ய எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வச்சுக்கிட்டா எனக்கு ஒரு ஃபோன் செய், சரியா?
ஓகே நம்பர்
அது பையனை சொல்லு.
ம் வாங்க, எப்படின்னு பாருங்க.
சரியா? ஓகே. வேற என்ன வேற என்ன வேணும்?
தொழில் தடங்கள் இல்லாமல் போகணும் எல்லாம்.
கொஞ்சம் பொறு, திடீர்னு வரும், ஒரு திடீர்னு வராது.
ஆ
இந்த நாமத்தை போட்டு போ, உனக்கு டெய்லி கொஞ்சம் வருமானம் வர பண்ணி தரேன். கேட்டு கேட்டு ஐயா பண்ணி தான் சொல்றேன்ப்பா. நான் பண்ண நான் இல்லை, எங்க அப்பா பண்ண சொல்லுறேன்.
சரிங்க.
மைக் கொடு. ஒரு போன தெளிவாக பேசுறது.
ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும்.
நாலு வருஷம் ஆசிரியர் போனியா?
ஆ போன இது எக்ஸ்ரேலாம் எடுத்தாங்க.
என்ன சொன்னாங்க? ஆ அது தள்ளி தள்ளி மக்கள் பார்ப்பாங்கல்ல.
அப்போ இசி எம்எஸ் எம்எஸ் ஸ்கேன் எடுக்கணுன்னாங்க.
ஆ ஆ திரும்பி பாரு, திரும்பி பாரு,
நான் எடுக்காத விட்டுட்டேன்.
இப்போ வழி எப்படின்னு பாருங்க.
திரும்பி பாரு. அப்ப திரும்பியா எப்படிங்க?
கழுத்து திருப்பி பாருங்க.
அதே போல் தான் இருக்குது.
அதே போல அப்படி திரும்ப ஐயா போல.
கழுத்து நல்லா திரும்புது.
ஃபீலிங் ஃபீலிங்
ஏன் பக்கம் திரும்புது, அங்கே திரும்புது.
ஆ ஆ பாரு.
அதே போல இருக்குங்க. கழுத்து வலிதான் திருப்ப முடியாது.
ஆ இப்போ இப்படி திருப்புறாரு இல்லைட்டாரு ஒரு வீட்டுக்காரங்க.
ஆ
அவரே சொல்றாங்க, ஒரு வீட்டுக்காரங்க நல்லா இருக்குன்னு.
இல்லை, ஃபீலிங் அது. அந்த பழைய இதில் இருந்தார்ல.
எப்படி இருக்குது?
அதே நினைப்பா இருக்குமா அவருக்கு.
லைட்டாக இருக்குது, லைட்டாக இருக்குது,
ஆ லைட்டாக தான் இருக்குது. என் மொத்தமாக தீர்க்க முடியாது சொல்லி இருக்கேன், வீடியோவிலே சொல்லிக்கிறேன் நான், மொத்தமாக தீர்க்க முடியாதுன்னு.
லைட்டாக இருக்குது. அதுக்கு
ஃபர்ஸ்ட் இருந்து குறைஞ்சிருக்கா இல்லையா?
நானாவது இவ்வளவு தூரம் உனக்கு பண்ணிட்டு வர்றேன். மொத்தமாக எங்கே எங்கே போனாலும் தீர்க்க முடியாது. நாலு வருஷம் வழியெல்லாம்
ஐயா ஐயா பேசாதீங்க.
இங்கே இங்கே
ஐயா ஐயா பேசாதீங்க.
கொஞ்சம் கம்முன்னு ஐயோ எரியா கொஞ்சம் மை
பண்றாரு பண்றாரு, ஷோல்டர்லாம் வலிக்கிறாரு.
வெளியில போய் உட்கார்ந்து பேசிட்டு பொறுமையா வாங்க.
நான் பண்றேன், இது அப்புறமா சொல்லுன்னா நான் சொல்றேன், அப்புறமா பண்ணு.
ஐயா சொல்றது கேட்கல. இங்க பேசுங்க.
கொஞ்சம் இருக்குதான் செய்யல, மொத்தமா எங்கேயும் தூக்க முடியாதனால தெரிஞ்சுக்க.
நானே கேட்கல. நானே கேட்கல. வீடியோ பார்க்கும்போது தெரியல, என்ன சொல்றது கேட்கல.
பீச்சாயிட்டு பேசிட்டு
வீட்டுல இந்த மாதிரி அதான் வீட்டுல போய் பண்ணுதா,
அம்மா எங்க போறீங்க?
அது போயிடுச்சு. அது
நீங்க ஐயா உங்களை கூப்பிட்டு இருக்காங்க. நீங்க
அது வீட்டுக்கு போற அவசரத்துல இருக்கு.
வீட்டுல இந்த மாதிரி பண்ணணும் அவருக்குன்னா இப்ப திரும்பி திரும்பி எப்படி இருக்குது?
ஃப்ரீயாக இருக்குது.
புரியாதா? ஆ ரைட். இது மாதிரி வீட்டுல பண்ணணும். என்ன வீட்டுல? ஆமா, அந்த மாதிரி வீட்டுல பண்ணுவான்.
ஆ.
இரு இரு, என்ன பண்ண?
நீங்க இடம் கொடுப்பாங்க, உங்க கொடுக்க முடியாது.
ஆமா, நீ நாமத்தை நெத்தியில வை, கொஞ்சம்
நீங்க இடம் கொடுப்பாங்க ஐயா.
ம்.
வாயில போடு, கொஞ்சம் மிதியில முடிஞ்சு வச்சுக்க. அம்மாவாசி பௌர்ணமி வந்து எலுமிச்சை மரம் சுத்தி போடு. ஒண்ணு இல்லை, எதா இருந்தாலும் போன் அடி. சரியா?
ஒரு மாதத்துல இந்த வீட்டுக்கு போக முடியுமா?
போலான்ட்டு நீ நான் சொன்னபடி செஞ்சு நான் வீட்டுக்கு போக வைக்கிறேன்னு.
ஏன்னா
எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
சத்தமா சொல்லுங்க.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது ஐயா.
ஆ
என் பேர் ஐயனார்.
என்ன வலியோட வந்தீங்க?
ஐயா,
என்ன வலியோட வந்தீங்க?
ஏன்னா இந்த கழுத்து வலி, மூட்டு வலி, இந்த மூட்டு வலி மாதிரி இருக்குது ரொம்ப நாளாக. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமா.
ஆ ஆ
உங்கள் ஐயா கிட்ட வந்து ஒரு மாதிரியா நல்லா இப்போ ஃப்ரீயாகிற மாதிரி தெரியுது.
ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் ஏதாவது பார்த்துருக்கீங்களா முன்னாடி?
ஹாஸ்பிட்டல் பார்த்து இப்போ எக்ஸ்ரே எடுத்து அதோட விட்டுட்டாங்க.
ஆ
ரெண்டாவது எம்ஆர் ஸ்கேன் எடுக்கணுன்னாங்க, நானும் போகல.
ஆ ஆ
இங்கே வந்த பிறகு ஒரு மாதிரியா வலியெல்லாம் குறைஞ்சிருக்குது.
எவ்வளோ செலவு பண்ணிருப்பீங்க ஹாஸ்பிட்டலில்?
செலவெல்லாம் கிடையாது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு கவர்மெண்ட்.
ஆ சரி, ஐயா ஏதாவது பணம் எதிர்பார்க்குறாருங்களா?
இல்லை, அவர் ஐயா பணங்கன்னு எதுவும் கேட்கல.
ம்.
ஏதோ உன் கையில் உள்ளதை தர்மம் தர்மம் பண்ணுற மாதிரி சாப் அன்னதானம் பண்ணுற மாதிரி எதனா பண்ணிட்டு போகணும்னு சொன்னார்.
கீழ் முதுகு வலி ஒரு ரெண்டு மாசமா இருக்கு.
எவ்வளோ நாளா?
ரெண்டு மாசமா இருக்கு.
ஆ, ஹாஸ்பிட்டல் போனீங்கல்ல?
ஆஸ்பத்திரி போனோம், பார்த்தோம்.
என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல?
ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கும், மூணாவது நாள் பிரச்சனை வந்துடும். வேற நான் நிறைய டைம் ஐயாட்ட வந்திருக்கேன், அதனால கூப்பிட்டு வந்தேன்.
அப்படியா?
இவங்க அப்பா வந்தாரு,
ஆ
எந்த ஊரு கேளு,
சங்கரன்கோவில் சங்கரன்கோவில் பக்கம், தென்காசி மாவட்டம்.
எந்த ஊருப்பா? எங்க ஊர்?
வந்து சரி பண்ணி கொடுத்தாச்சு. இவர் தெரியல, மறுபடியும் அங்க போனோம் பாட்டு
இல்ல, எடுத்த எடுப்புலயே ஐயாட்ட வர வேணாம், சும்மா சின்னதா இருக்குன்னு தான் பார்த்தோம். ஆனா சரியாகிற மாதிரி இல்லை. சரி ஐயாட்ட வந்துருவோம் தான் வந்தோம்.
ஆ ஓகே.
நிறைய பேர் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இவன் பாரு இருக்காரு மறுபடியும்.
சரி வாங்க. எப்படி இருக்கும்?
ஆ
போனீங்களா ஐயா?
வரணும் வரணும் ஐயா. ஐயா.
என்னம்மா ரமேஷா?
எந்திரிச்சு பாரு, உட்காந்து போற, எந்திரிச்சு நடந்து போற, உட்காந்து போற.
ஓ, என்னாச்சு திருடா?
தெரியும் எனக்கு ஐயாட்ட தான் தெரியும்.
அதான் கீழே குனிஞ்சு நிமிர்த்தா, அது மேலே குடித்தா போதுமா?
அதான் எனக்கு தெரியும் ஐயா, நீங்க இருக்கிற வந்த உடனே போயிடும் தெரியும்.
திரும்புதா இழுத்து தொட்டுமா?
தொடுங்க ஐயா, தொடுங்க.
இழுப்பு தொடலாமானே?
தொடுங்க.
இது கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுங்க.
பையன் செஞ்சாருல்ல, பையன் செஞ்சாருல்ல, அது மாதிரி வீட்டுக்கு
புரிஞ்சு கையை வச்சு
புடிங்க, சேர புடிங்க.
கையை வச்சு குனிங்க நல்லா.
காலைல போயிட்டு காலைல போகணும் போங்க, வரும்போது நைட்டு வரை வீட்டுக்கு வந்துருங்கள, வீட்டுக்கு செய்யுங்க சரிங்களா?
ஏமா நீ நல்லா பிடிச்சிக்கத்தா, நிமிருதா நல்லா,
நீ குனி நீ
நீ நிமிரு.
வந்து போட்டு ஒரு நாள் எவ்வளோ தாங்கணுமோ சரிங்க.
ஆ அவங்க பிடிக்கிறவங்க நல்லா மூடுமா. ஆ சீக்கிரம் சிரிப்பாயிடுச்சுன்னா கீழே விழுந்துட மாட்டியா? அழகு எங்க போறீங்க?
ஐயா இந்த வந்துட்டேன்.
வா
ரெடியா இருக்காங்க.
ஏன்
புரியா? ஐயோ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அதெல்லாம் போதுமா? நீ இருக்கு இல்லை, இதான் சொன்னேன். இந்த மாட்டேன். என்னம்மா சொன்னேன்?
ஆமா ஐயா, சொல்லிட்டீங்க. நான் சொல்லிக்கிறேன்.
ஏன் பேச்சு வருது, ஏன் பேச்சு வருது? பேசா ஆ பாரு, நடந்து பாருமா, வீட்டு பாருமா,
ம்
பாருமா, எப்படி பாருங்க. கீழே குனிமா,
ஆ, வலி வலியே கிடையாது.
கீழே தரல குடிங்க.
குனித்தா நல்லா குனித்தா.
காலையில்
நிம்மதியே மாட்டாங்க. நல்லா குனிஞ்சு குனிஞ்சு
நிமிரவே முடியாது,
ஆ
ஏறுங்க.
நிமிரவே முடியாது.
ஆ உட்காருதா.
குனிஞ்சு குனிஞ்சு ஏன் பண்ண பண்ண
ஆ வேண்டி வேண்டி சீக்கிரம் பா.
பேட்டி எடுப்பா. எப்படிமா இருக்க?
ஆ, வலி
ஏன்னா மக்களுக்கு வரதுக்கு வழி தான் பேட்டி வந்து
நடந்து பாருங்க.
உட்காருங்க.
இல்ல இல்ல இல்ல, எதுவுமே இல்லை.
சரி சரி, நீ பேசுறியா?
அப்புறம் நின்னுங்க.
ஆ, நீங்களே.
சரி.
ஆ
என்ன
கை கால் வலி அவங்களுக்கு
ஆ எவ்வளோ நல்லா இருக்கு உண்மையிலேயே?
வலி. அவங்களுக்கு ஹார்ட்டு வால்வு சுருங்கி இருக்கு.
ஆ எங்க
அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் பார்த்தோம்.
நுரையீரல்
ஆ ஹார்ட் வால்வு சுருங்கி எனக்கு
இவங்களுக்கு இவங்களுக்கு
அதெல்லாம் என்னால உனக்கு என்ன கை வலி கால் வலி சொல்லு, அதையும் நான் நாம தெரியும் சொல்லு.
இல்லை இல்லை, அது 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 பிரச்சனை இருக்கு. இப்போ கை கால் வலி, இடுப்பு வலி எல்லாம் இருக்கு.
எவ்வளோ நாளா இருக்கட்டேன்?
இது ஒரு மாசமா இருக்கு.
ஒரு மாசமா கால் கால் ஒரு மாசமா இருக்குது. நான் இருக்கான்னு பாரு, இப்ப இருக்கான்னு பாருமா.
இப்போ
ஆமா வலி குறைச்சா குறையலையா அதை சொல்லுங்க. கொஞ்சம் தான் குறையும். நான் தான் வீடியோல தமிழ்ல தான் சொன்னேன், பாதி குறையும் பாதி இருக்குன்னு தான் சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் இருக்குன்னு சொல்றீங்க. இன்னைக்கு பரவாயில்லையா இல்லையா? பாத்தீங்களா? இப்ப பாரு. ஆ வாய் திறந்து சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க.
சரிங்கிறாங்க, தெரியல. சரியாயிடுச்சு. சரியா?
ம் தீ முடிச்சுக்க, தீ முடிச்சுக்க. வீட்டு இந்த மாதிரி பண்ண தலைவரே.
ஆ.
இப்போ வாசமா என்ன சொன்னீங்க?
ம்.
சொல்லி என்னது
ஹார்ட்ல வால்வு ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு
இன்னி பண்ண முடியாது, வயசாகி போச்சு, எப்படி பண்ண முடியாது.
வயசாயிடுச்சு. அதுதான் சரி.
இந்த நாமத்தை கடை கொஞ்சம் குடி. பேச பேச சரியா வர மாட்டேங்குதா?
அதெல்லாம் நல்லா தான் வரும். எனக்கு கேட்குறீங்களா?
அம்மாவுக்கு
அவங்க நல்லா தான் பேசுறதுலாம் நல்லா.
நான் கொஞ்சம் தண்ணியில் போட்டு கடை கழிக்க தண்ணியில் வெறும் தண்ணி காலைல காலைல கொஞ்சம் ஆ சரி வைப்பா பழக்கணுமா?
சரி. ம்.
பழ பரவாயில்ல.
வீடு வீடு வர பிரச்சனையாகவே இருக்கு. இந்த எட்டு வருஷமா இது எட்டு வருஷமா பிரச்சனையாகவே இருக்கு.
அந்த காலை விடு, அந்த காலை கொடுத்தேன் என்கிட்ட.
ம்.
கை கையெடுங்க. கீழே விழுந்தீங்களா? ஒரு டியூப்பு விழுந்தீங்களே, அதெல்லாம் சொல்லவே மாட்டீங்க. வயிற்றாய கால் மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடுங்க விடுங்க. வீட்டில் பண்ணுங்க.
ஆ.
இந்த நாமத்தை தண்ணி கை கொடுங்க, அதை கொஞ்சம் எப்படி இருக்கும்.
ம். ம்.
திரும்பி போங்க. போயிட்டு வந்தீங்களா?
திருப்பதிக்கு போகல, அது போல இங்கே போனோம், வையாவூர் போனோம். அங்கே போயிட்டு செய்ய வேண்டியது. பாப்பாவுக்கு எடை போடுறதுக்காக
எங்கே வேண்டீங்க?
திருப்பதி தான் வேண்டணும்.
நான் கேட்குற தெரியாம தான் கேட்டேன்.
திருப்பதி தான் வேண்டணும்.
அதுதான் தெரியாம திரும்பி திரும்பி கேட்க. எங்கே வேண்டீங்க?
இது இங்கே வையாவூரில் போகணும்.
எங்கே வேண்டிக்கிட்டீங்க?
வையாவூர் திருப்பதியில் வேணும்.
அப்புறம் யா நான் சாப்பிட சொல்ற மாதிரி நம்புமா?
எல்லாம் சொன்னாங்க இங்கே பண்ணலான்னு சொன்னாங்க, அதனால பண்ணோம்.
நமக்கு வடநாடு இருக்காரு.
ம். ம்.
ஆ ஆ மலை மேலே மலை மேலே மலை மேலே.
ஆ ஒரு ஐயர் பண்ணார், அது எனக்கு தெரியாது இடம் தெரியும் எனக்கு.
திருமலை சொல்கிறேன்.
அது நான் யாரும் மூணு தரம் பண்ணுவீங்க, சோறு போடுவீங்க.
இங்க போட்டிருந்தா
கொஞ்சம் வைங்க. ஐயா கொஞ்சம் வைங்க.
ம்.
அது இங்க போட்டுருந்தா சாப்பாடு போட்டிருக்காரு. ஏன் கேக்குறாரு?
ஆமாம், நான் அதை போடுறேன். ஆமாம், அதை செய்கிறேன்.
அது போரூர்ல இருக்காரு.
பொருள் இருக்காருயா?
இங்கே தான் இருக்கேன்.
வேணா.
அம்மா தான் ஊரில் இருக்காங்க, நான் இங்கே தான் கடை. சரி.
கால் நீட்டுங்க.
ம்.
உடம்புல சேர்த்து வயசாயிடுச்சுன்னா சாவி ரத்தம் ஓட்டம் ஓடும். அருமையா இருக்கலாம். அவ்வளோதான்.
அது தெரியல. அதுதான் எனக்கு இப்போ நான் முடிச்சுட்டு நான் போகிறத பொறுத்து.
நடந்து வந்தா நடந்து போ.
இது நடக்குது நடக்குது.
பாருங்க, வேகம் நடந்தா அப்படியே பாருங்க. இங்க பத்தாது, நடக்கணும் வேகமா. எப்படி இருக்குதா? அப்ப வாங்க, இப்படி வாங்க. எப்படி இருக்குது?
நல்லா.
நல்லா இருக்குதா?
அம்மாவுக்கு கை கால் பிரச்சனை, கை கால் வலி, ஹார்ட்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதனால அதுக்காக ஐயா கிட்ட வந்தோம். இப்போ கை கால் வலியெல்லாம் பரவாயில்ல, சரியாக இருக்குது. இது நான் கேள்விப்பட்டிருக்கேன், இங்கே வரணுன்ற ஆளை வர முடியாத சுச்சுவேஷன். இன்றைக்கி தான் வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஐயா. இது சரியானா போதும். அம்மாவுக்கு நல்லா இருக்குது இப்போ, பரவாயில்ல. சாப்பாடு எல்லாம் அன்னதானம்லாம் போடுறாங்க. அதே மாதிரி பணம்லாம் வந்து கேட்கறதில்ல, நம்மளா விருப்பப்பட்டு கொடுக்குறது. ம் நன்றி.
நீங்க வந்த பிரச்சனை செட் ஆயிடுச்சு.
ஆ சரியாயிடுச்சு. நன்றி.